அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் மார்கழி மாதம் 25ஆம் தேதி, அதாவது 9/1/2025 ஆண்டு ஜனவரி மாதம் வியாழக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுது? நவகிரகனுடைய அமைப்பை பொறுத்தும் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சிம்ம ராசிக்கு இந்த நாள் சிறப்பான நாளாக அமையுங்க. குறிப்பாக அந்த நாளை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை விரதம் இருக்கிறதுனால இந்த நாளில் முருகப்பெருமான மனசார நினச்சிக்கிட்டு விரதம் இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற்றப்படுங்க. என்னம்மா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் உரிய நாள்னு சொல்லுவேன். எப்பவும் வியாழக்கிழமை அப்படின்னாக்கா குரு பகவானை குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்லுவேன். இன்னைக்கு என்ன முருகப்பெருமான வழிபாடு செய்கிறதா இல்லை குரு பகவானை வழிபாடு செய்கிறதா அப்படின்னா குருவினுடைய அம்சத்தில் அருள் பாலிக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்ய சிறப்பான நாள். இந்த பெரியவங்க சொல்லுவாங்கல்ல, ஒரு கல்லில் ரெண்டு மாங்காப்பா அப்படிங்கிற மாதிரி குரு பகவானுடைய அனுகிரகம் நமக்கு வேணும், முருகப்பெருமானுடைய அனுகிரகம் வேணும். இது இரண்டும் சேர்ந்த மாதிரி அருள்பாலிக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகனை மனசார நினச்சிக்கிட்டு இந்த நாளில் உங்கள் வழிபாடு எப்படி இருக்குன்னு தெரியுமா? அதிகாலையிலேருந்து வீட்டில் கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து வீட்டில் தீபம் ஏற்றி அந்த தீப ஒளியை பார்த்து திருச்செந்தூர் முருகனை மனசார நினச்சிக்கிட்டு ஓம் திருச்செந்தூர் முருகனே போற்றி போற்றின்னு 27 முறை சொல்லிட்டு அன்றாட வேலையை பார்க்குறப்போ ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் சின்னவங்களாக இருங்க பெரியவங்களாக இருங்க, என்ன வேலை வேணால் செய்யுங்க, எப்படிப்பட்ட ஆட்களாக வேணால் இருந்துட்டு போங்க, இந்த நாள் சிறப்பான நாளாக அமையும். அதாவது கடல் மட்டத்திலேருந்து கீழே இருக்கக்கூடிய இவர் என்ன பண்ணுவார்? உங்களை தூக்கி பிடிப்பார். நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பெரும்பாலான நல்லதுக்கு நமக்கு வந்து குரு பகவானுடைய அனுகிரகம் ரொம்ப தேவைங்க. சரிங்களா? ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் குரு பகவானையும் குரு தட்சிணாமூர்த்தியும் வழிபாடு செய்யணும். அதோட சேர்த்து முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யறது சிறப்பான விஷயம்தான். திருச்செந்தூர் முருகப்பெருமான மனசாரஞ்சு வீட்டில் தீபம் ஏற்றுறதை தாண்டி உங்களால் முடிஞ்சது அப்படின்னாக்கா அருகில் இருக்கக்கூடிய நவகிரகங்களை விற்றக்கூடிய குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்து அது மஞ்சள் நிற பூக்கள் சாற்றி, மஞ்சள் நிற வஸ்திரம் சாற்றி, மஞ்சள் நிற கொண்ட கடலையே நெய்வேத்தியமாக கொடுப்பதன் காரணமாக உங்களுடைய நினைத்த காரியங்கள் மங்களகரமாக நிறைவேறும். சரிங்களா? லாஜிக்கோட புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு வழிபாடையும் செய்யுங்க, நம்பிக்கையோட செய்யுங்க. கடவுள் மீது வைத்த நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. புரிஞ்சுதுங்களா? நல்லதே நடக்கும். ஸோ இந்த நாளை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய வழிபாடு இப்படி தான் இருக்கணும். இப்போ உங்களால் முடிஞ்சதுன்னா குரு பகவானை மனசார நினச்சிக்கிட்டு, குரு தட்சிணாமூர்த்தி மனசார நினச்சிக்கிட்டு, முருகப்பெருமான மனசார நினச்சிக்கிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் திருச்செந்தூர் முருகப்பெருமானை போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை 3 முறை பதிவிடுங்க. நல்லது. சரிங்க, இந்த நாள் அப்படின்னு நம்முடைய சிம்ம ராசிக்கு எப்படி இருக்க போகுது? ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. அதே மாதிரி எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய தேவைக்கு தகுந்த பணம் கையில் இருக்கும். பணப்பிரச்சனைகள் எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும்.
அடுத்ததாக எதிரிகள் வகையில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. மேலும் உறவுக்காரங்கிட்ட பேசுகிறப்போ பொறுமையை கடைப்பிடிக்கணும். இது உத்தியோக பணிகளில் இருக்கிறவங்க, தனியார் துறையாக இருக்கட்டும் அரசாங்கத்துறையாக இருக்கட்டும், உங்களை பொறுத்த வரைக்கும் அலுவலக பணிகளில் மேல் அதிகாரிங்கிட்ட பேசுகிறப்போ உஷாராக பேசுங்க. நேரம் காலம் சரியாக இருந்தாலும் நம்மளோட பேச்சுக்கள் மட்டும்தான் நமக்கு நல்லதையும் கெட்டதையும் தீர்மானிக்கும். அந்த வகையில் தான் இந்த நாள் அப்படிங்கிறது உறவுக்காரங்கிட்ட பேசுகிறப்பையும் பொறுமையாக இருக்கணும், இதுவே மேல் அதிகாரிகிட்ட பேசுகிறப்பவும் பொறுமையாக இருக்கணும். இல்லைம்மா நான் கூலி வேலை பார்க்குறேன், ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்குறேன், அவங்கக்கிட்ட கூட பேச்சுவார்த்தையில் நிதானத்தை கடைப்பிடிங்க. சிம்ம ராசியை பொறுத்தவரைக்கும் இன்றைக்கி வார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது சிம்ம ராசிக்காரங்க இன்றைக்கி ஒரு திருக்குறளை வந்து ஞாபகம் வச்சுக்கணும். தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. ஸோ இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம பேசக்கூடிய பேச்சு நமக்கே எதிராக திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கவனமாக இருந்துக்கோங்க. மற்றவங்க வந்து 10 வார்த்தை பேசணும், நம்ம ஒத்த வார்த்தை பேசுறதுக்கே 10 முறை யோசித்து பேசணும். புரியுதுங்களா? அதே மாதிரி சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் விற்பனையில் லாபம் அப்படிங்கிறத நீ எதிர்பார்த்தபடி இருக்கும். உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கிப்பீங்க. உங்களுடைய தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்கும், வியாபாரம் பெருகுங்க. அடுத்த வண்டி வாகனத்தை ஓட்டுறப்போ கவனச்சிதறல் இல்லாமல் ஓட்டுங்க. வண்டி ஓட்டுறப்ப தான் நம்ம ஏதாவது யோசிப்போம். அது சிம்ம ராசிக்காரங்களாம் ஒரு படத்தில் வடிவேல் சொல்கிற மாதிரி என்னுடைய டியூட்டிலாம் ஓவர் டியூட்டியெல்லாம் போயிட்டுருக்குது, அடடா சாப்பாடா விடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் எப்பவுமே அதீத சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. அளவாக யோசிங்க சாமிங்களா, ஓகேங்களா? வண்டி ஓட்டுறப்போ நம்ம எங்கே போகணும், எப்படி வரணும், பக்கம் ஓட்டுறவன் நம்ம கிட்ட இடிக்க மாதிரி வரானா, முன்னாடி போகிறவன் கரெக்டாக போகிறானா, பின்னாடி வரவன் கரெக்டாக வரானா, இந்த மாதிரி கவனமாக வண்டி வாகனத்தை இயக்கணும். சரிங்களா? அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் சரி விழிப்புணர்வோடு செய்யணும். அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் வெடித்த திடீர் பிரச்சனைகள் இப்போ வந்து மறைஞ்சு போகும். திடீர்னு வந்த பிரச்சனை திடீர்னு மறையும், கவலையே வேணாம். குடும்பத்தில் நிம்மதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும். குடும்பத்தில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் இன்னைக்கு வந்து முடிவு பண்ணிடுவீங்க. அடுத்த தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழிலுடைய வளர்ச்சிக்கான திட்டங்களை திட்டுவீங்க. பகையை வென்று தடைகளை தாண்டி சாதிக்கூடிய ஒரு அற்புதமான நாள்னே சிம்மராசிக்கு இந்த நாளை குறிப்பிட்டு சொல்லலாம். கொஞ்சமாக ஒரு ரிக்வஸ்ட்னு வச்சுக்கோங்களேன், சிம்ம ராசிக்காரங்க இந்த நாளில் பிடிவாத்தை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கோங்க. அடுத்து பிள்ளைகளால் இந்த நாளில் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மதிப்பு கூடும். உங்களை விட்டு விலகி போனவங்க கூட இப்போ வந்து விரும்பி வருவாங்க, உங்களை தேடி வருவாங்க. உதவி கேட்டோ இல்லை நான் அன்றைக்கி பண்ண தப்பு தான்பா அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கறதுக்காக உங்களை தேடி வருவாங்க. அது உறவுகளாக இருக்கட்டும், நட்பாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, உங்களை விலகி போனவங்க, உங்களை வேணான்ட்டு போனவங்க திரும்பி வந்து உங்ககிட்ட கெஞ்சுவாங்க. அதுமாதிரி உங்களால் பயனடைந்தவங்க இப்போ உங்ககிட்ட வந்து திரும்பவும் உதவி கேட்பாங்க. கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க, மற்றவங்களுடைய வாழ்க்கைக்கு வெளிச்சம் ஏற்றுறது மட்டுமே குறிக்கோளாக வாழக்கூடியவங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க. வீம்புக்குன்னு நிறைய பேருக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருப்பீங்க.
வீம்புனா பண்ணாங்க சண்டை போடுவாங்களா? அப்படி கிடையாதுங்க. அதாவது இவங்க வாழ்க்கையே சரியாக இருக்காது, ஆனால் இவங்களால் மற்றவங்க வாழ்க்கையை சரி செய்ய முடியுங்கிறத வீம்பாக செஞ்சுருப்பீங்க. ஃபஸ்ட்டு நம்மளுடைய வாழ்க்கையை சரி செய்யணுங்கிறத மறந்துருப்பீங்க. அதை நான் வீம்பாக செய்கிறத நான் சொன்னேன். அதே மாதிரி வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் அப்படிங்கிறது சூடு பிடிக்கும், நல்ல லாபம் இருக்கும். அடுத்த உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தலைமையினுடைய ஆதரவு கிடைக்கும். உங்களுடைய தேவைகள் எல்லாமே இந்த நாளில் கட்டாயம் பூர்த்தியாகுங்க. மேலும் சொல்லணும்னா வியாபாரம் தொடர்பான சிந்தனைகள் அதிகமாகும். புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும், அதாவது நிதி ரீதியாகவும் சரி, மற்ற வசதி வாய்ப்புகள் தகுந்த மாதிரி விஷயத்துலையும் சரி, உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் அமையும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையிலேயே வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருந்த சண்டை சச்சரவுகள் மறையும். இந்த நாளில் உங்கள் வாழ்க்கை துணை கூட சின்னதாக ஒரு அவுட்டிங் போயிட்டு வருவீங்க. அது வந்து உங்களுக்கு மனசுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யத்தை அதிகப்படுத்தும். அடுத்தா உத்தியோக பணிகள் இருக்கிறவங்க உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். குறிப்பாக அந்த நாளில் கவலைகள் விலகி சந்தோஷம் குடிக்கொள்ளக்கூடிய நாளில் குறிப்பிட்டு சொல்லலாம். அடுத்த குடும்பத்தை ஆளும் பெண்மணிகளுக்கு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை, சிம்பிளி சூப்பர். உங்களுடைய பல நாள் கனவு நனவாகும். பொன் பொருள் சேரும். குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். நீண்ட நாள் கவலைகளுக்கு இன்னைக்கு மருந்து உண்டு. அடுத்ததாக சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு தொழில் நல்ல வளர்ச்சி இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். அடுத்தா வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு தனியார் துறையாகட்டும் அரசாங்கத்துறையாகட்டும் பணியிடச் சூழல் சிறப்பாக இருக்குது, ஒரு குறையும் இல்லை. ஒரு சிலருக்கு பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உத்தியோகத்திலேயே உங்களுக்கு நிலுவையில் இருந்த பணம் கைக்கு வந்து சேரும். பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல் அப்படிங்கிறது இன்றைக்கி எதிர்பார்த்த மாதிரியே இருக்கும். விளைச்சல் மூலம் அதிக லாபம் கிடைக்கும். இவங்களை தொடர்ந்து அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு, ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் சிறப்பான நாள்னு சொல்லலாம். நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த பதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய நாள்னு சொல்லலாம். உங்களுடைய வாக்கு வன்மையால் உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி அடையக்கூடிய நாள்னு குறிப்பிட்டு சொல்லலாம். ஆக மொத்தத்தில் இந்த நாள் சிம்ம ராசிக்கு வெற்றி கனியை பறிக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடக்கு திசை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 3. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் ஊதா நிறம். இந்த நாளில் மஞ்சள் நிறத்தையும் அதிகமாக பயன்படுத்துங்க. ஊதா நிறம் மற்றும் மஞ்சள் நிறம் இந்த நிறத்தை நீங்கள் அதிகமாக பயன்படுத்துவதனால அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் விஐபிகளுடைய அறிமுகம் கிடைக்கும். மேலும் வெளியூர் பயணங்களால் அனுகூலமான பலன் உண்டு. முயற்சிகளில் எல்லாத்துலேயுமே முன்னேற்றம் உண்டு. உடைய தெய்வீக வழிபாட்டில் மனசுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அதே மாதிரி பண வரவு பொறுத்தவரைக்கும் நீ எதிர்பார்த்த வரவும் கைக்கு வரும். அடுத்த பூரம் நட்சத்திரம். தடைப்பட்ட வேலைகள் இப்போ கடகடன் நடக்கும். உடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். வியாபாரத்தில் அனுகூலமான பலன் கிடைக்கும்.
பெரிய பெரிய மகான்களுடைய தரிசனமும் அவருடைய ஆசீர்வாதமும் பெறக்கூடிய வாய்ப்பு இந்த நாளில் இருக்குங்க. மேலும் ஒரு வரியில சொன்னாக்க, விட்டு கொடுப்பதனால கெட்டிக்காரர்களாக வலம் வர போறீங்க. அடுத்த உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். ஆதரவுகள் பெறக்கூடிய நாள்னு சொல்லலாம். மற்றவங்க கிட்ட பேசுகிறப்ப பொறுமையை கடைபிடிச்சுக்கணும். குடும்பத்தில் ஏற்படுற நெருக்கடிகள் நீங்கும். வியாபாரத்தை விரிவு செய்வீங்க. நண்பர்களுடைய ஆலோசனை, நண்பர்களுடைய உதவி அப்படிங்கிறது உங்களுக்கு தக்க சமயத்தில் பலன் கொடுக்கும். ஸோ இந்த நாள் அப்படிங்கிறது 100க்கு 100% சிம்மராசிக்கு சிறப்பான நாளாக தான் அமைஞ்சிருக்கு. வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்துங்க. இந்த நாளில் முருகப்பெருமானையும் குரு பகவானையும் வழிபாடு செய்கிறத மட்டும் தவற விட்டுடாதீங்க. நல்லதே நடக்கும். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள் தான். உங்களுடைய தனிப்பட்ட ஜனஜாத்தை பொறுத்து சிறிதளவு மாற்றத்தை உணர முடியும். மேக்ஸிமம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் இந்த நாளில் உங்களுக்கு பலித்தமாகும். மீதி இருக்கக்கூடிய அந்த 25% அப்படிங்கிறது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து தாங்க மாற்றத்தை கொடுக்கும். அதையும் கடவுளுடைய அனுகிரகத்தினால சரி செஞ்சுக்க முடியும். திரும்பவும் சொல்கிறேங்க, இந்த நாள் திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய அருளாசியினால் சிம்ம ராசிக்கு பொன்னாள்னு சொல்லலாம். பொன் வரவை தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாளுமே சிம்ம ராசிக்கு சிறப்பான நாளாக அமைய கடவுள்கிட்ட மனசார பிரார்த்தனை வச்சுக்கலாங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.